கதை தலைப்பு: அன்னதானத்தின் அதிசயமிடம். காஞ்சி மடம், ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபதுகள். காஞ்சி மடத்தில் தினமும் அன்னதானம் நடக்கும். பெருமளவிலான பக்தர்கள், சந்நியாசிகள், ஏழைகள் யாராயினும் பசியுடன் வந்தால் உணவுக்கு பஞ்சமில்லை. ஒரு நாள் மதியம் ஒரு தஞ்சாவூர் ஐயர் ஸ்ரீராமணன் பெரியவா தரிசனத்திற்கு வந்தார். குடும்பம் நெருக்கடியான நிலையிலும் வைதீக தவம் மற்றும் பக்தியில் நிலைத்தவர். அந்த நேரம் பெரியவா ஒரு நூல் படிக்கையில் லீனமாக இருந்தார். ராமணன் எதையும் பேசாமல் மௌனமாக நின்றார். பெரியவா திடீரென தலை தூக்கினார். அவரை பார்த்து சிரித்தார். உணவு பஞ்சமில்லை, நீ அன்னதானம் செய்ய ஆரம்பிக்க பசியும் குறையும், கவலையும் குறையும். ராமணனுக்கு அதில் ஒரு வியப்பு. பெரியவா, நானே தினமும் ஒரு வேளைதான் சாப்பிடுகிறேன், எப்படி அன்னதானம் செய்ய முடியும் என எண்ணினார். ஆனாலும் பெரியவாவின் அருள்வாக்கில் ஒரு விசித்திரமான அமைதி இருந்தது. அன்றே இரவே அவர் வீட்டிலிருந்த அரிசியைக் கொண்டு இரண்டு ஏழைகளுக்கு சிறிய அளவு சாப்பாடு வழங்கினார். அடுத்த நாளில் மூன்று பேருக்கு. அது பத்து பேராக மாறியது. சில வாரங்களில் அவர் தெருவின் ஏழைகளுக்கெல்லாம் சாப்பாடு வழங்க ஆரம்பித்தார். அதிசயம் என்னவென்றால், அதே சமயத்தில் அவரது வேலைக்கு முன்னேற்றம் ஏற்பட்டது. மகன் வேலைக்கு சேர்ந்தான். வீட்டில் செறிவாக உணவுப் பொருட்கள் கிடைக்க ஆரம்பித்தன. பத்து வருடங்களுக்குள் ராமணன் தஞ்சாவூரில் ஒரு பெரிய அன்னதான மடத்தை ஆரம்பித்தார். இப்போதும் அது தினசரி நூற்றுக்கும் மேற்பட்டவர்களுக்கு உணவளிக்கிறது. அவர் எப்போதும் சொல்லும் ஒரு வாசகம், மகா பெரியவா சொல்லியது பொய் ஆகாது. அவர் சொன்ன ஒரு வார்த்தை வாழ்க்கையே மாற்றும். புத்தி கொடுக்கும் பெரியவா, அருள் செய்யும் பெரியவா. இந்த கதை ஒரு சாதாரண வைதீகர் பெரியவா அருளால் எவ்வாறு அதிசய வாழ்க்கையை அனுபவித்தார் என்பதை காட்டுகிறது. நீங்கள் விரும்பினால் இதை தொடரும் கதைகள் தொகுப்பாகவும் மாற்றலாம், அருள் வழி வாழ்வு போன்ற தலைப்பில். விருப்பமிருந்தால் இன்னும் கதைகள் எழுதித் தருகிறேன், குறித்த வயது, உரைநடை அல்லது நிகழ்வு அடிப்படையில். இனி வேண்டியதா? பிள்ளைகளுக்கான பதிப்பு, பெரியவா சொன்ன உண்மை சம்பவங்கள்.